Hi friends, வாங்க தை மாதத்தின் இன்றைய அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவங்கிட்ட வேண்டிக்கிறேங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும். இப்போ வந்து நிறைய காய்ச்சல் வருதுங்க. அதனால பார்த்து எல்லோரும் ஆரோக்கியமாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருங்க. வாங்க இன்றைக்கி அறுவடையை பார்க்கலாம். முதல்ல நம்ம அவரைக்காய் அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த காய் பார்த்திங்கன்னா நல்ல ரகங்க. அடுத்த தடவை நான் பயிரிட்டாலும் இந்த ரகத்தை தாங்க பயிரிடலான்னு இருக்கிறேன். ஏன்னா இது பார்த்திங்கன்னா நோவும் தாக்கலைங்க. ரெண்டாவது வந்து காயும் நல்லா நம்மளுக்கு வந்துகிட்டே இருக்குதுங்க, அரும்பு எடுத்துகிட்டே இருக்குதுங்க. எனக்கு எந்த அவரை செடியும் இத்தனை தடவை அரும்பு எடுத்து காய் கொடுக்கலைங்க. இந்த அவரை செடி பரவாயில்லைங்க, இந்த ரகம். அதனால் எனக்கு இந்த அவரைக்காய் வந்து ரொம்ப பிடிச்சதுங்க. சமைச்சு சமைச்சு சாப்பிட்டதுலேயும் ரொம்ப பிடிச்சதுங்க டேஸ்ட்டு. காய் நல்லா அவுட்டன் வருதுங்க. நம்மளுக்கு ஒரு புடி காயாக இருந்தாலும் நம்ம சிறுசாக கட் பண்ணி போட்டோம்னா அழகாக ரெண்டு பேர் சாப்பிட்லாங்க. அந்த அளவுக்கு காய் வந்து அவுட்டன் வருது. அதனால இந்த காய் எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. அப்புறம் நேற்று போட்ட வீடியோவில் சுஜா சிஸ்டர் கொடுத்த கமெண்ட்டு எனக்கு வே மனதில் வேறு லெவலுக்கு நீங்கள் வந்து என் மனசில் வந்து உக்காந்துட்டீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய கமெண்ட்டினுடைய மோட்டிவேஷன் எனக்கு சூப்பராக இருந்ததுங்க. என்ன சொல்கிறதுனே எனக்கு வார்த்தையே இல்லைங்க. அந்த அளவுக்கு நீங்கள் என்னை வந்து புகழ்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. ஏன்னா ஒரு மோட்டிவேஷன் சொ சொல்கிறதுக்கும் ஒரு மனசு வேணுங்க. உங்களுக்கு உண்மையிலே நல்ல மனசுங்க. நான் அதை எப்படி சொல்கிறேன்னா என் மனதார உங்களை நான் பாராட்டுறேங்க. அப்புறம் அம்பிகா சிஸ்டரும் அப்படி தாங்க. உங்களை ரொம்ப எனக்கு பிடிக்குன்ற வார்த்தைங்களாம் உண்மையிலே எனக்கு கேட்கும் போது, படிக்கும் போதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கண்ணில் தண்ணியே வந்துடுச்சிங்க. நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, இதுதாங்க உண்மை. நான் உண்மையிலே அவ்வளோ ஒரு அன்புக்கும் பாசத்துக்கும் நான் ஏங்கினவங்க. அதெல்லாம் படிக்கும் போதும் பார்க்கும் போதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. அப்புறம் ஒரு சிலர் கமெண்ட்டில் வந்து விதை கிடைக்குமா விதை கிடைக்குமான்னு கமெண்ட் கொடுக்குறீங்க. கண்டிப்பாக விதை கிடைக்குங்க. விதை இப்போ நான் சேகரித்து தான் வச்சுருக்கேன். நான் வந்து நான் எப்போ உங்களுக்கு விதை ரெடியாக இருக்குதோ அப்போ நான் வந்து உங்களுக்கு வீடியோவிலே சொல்லுவேங்க. நீங்கள் வந்து அப்போ அந்த கமெண்ட்டு கொடுத்தவங்களுக்கு முன்னுரிமைங்க. ஃபஸ்ட்டு கமெண்ட்டு கொடுக்குறவங்களுக்கு தாங்க முன்னுரிமை விதைக்கு. அதனால் நீங்கள் வந்து வீடியோவை தொடர்ந்து பார்த்து கமெண்ட்டு கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்டு எந்த அளவுக்கு நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து முன்னுக்கு வந்துடுவீங்க விதை வாங்கிறதுக்கு. அந்த மாதிரி நான் அப்படி தாங்க செலெக்ஷன் பண்ணலான்னு இருக்கேன். அதனால் வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் விதை கொடுப்பேங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாங்க.
அதுக்கப்புறம் இன்னொரு கமெண்ட் என்ன வந்திருக்குன்னா, ஆட்டெருவு எங்களுக்கு கிடைக்கிறது இல்லைங்க, நாங்கள் என்னங்க பண்ணுறதுன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது கேட்கும் போது எனக்குமே கஷ்டமாக தாங்க இருக்குது. ஆனால் நிறைய பேர் கமெண்ட்டில் இந்த வார்த்தை எனக்கு வந்துகிட்டே இருக்குதுங்க. எங்களுக்கு ஆட்டெருவு கிடைக்கிறதில்ல, எங்களுக்கு ஆட்டெருவு கிடைக்கிறதில்ல, நாங்கள் என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. ஆனால் கஷ்டந்தாங்க, இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா மாடித்தோட்டன்றது வந்து எப்படின்னா, நம்ம வந்து கொடுக்கறது தான் அதுக்கு உரமேங்க. அப்படின்னும் போது நம்மளுக்கு எது நல்லா வருதோ அதை தான் நம்ம வந்து கொடுத்தா மட்டும்தான் அது நல்லா காய் கொடுக்குதுங்க. எருவு இல்லைன்னா என்னங்க, மா மாடித்தோட்டம் எருவு இல்லைன்னா வைக்க முடியாதுன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. நாம் நினச்சோமுன்னா எதை வச்சும் நம்மளால் மாடித்தோட்டம் ஆரம்பிக்க முடியுங்க. எப்படி நான் சொல்ல வரேன்னா, நீங்கள் என்ன பண்ணுங்கள், இப்போ மாடித்தோட்டத்தில் உள்ற தழைங்க, அதுக்கப்புறம் அந்த நம்ம செடியை பிடுங்குவோம் பார்த்தீங்களா, காப்பு முடிஞ்சு போன செடிங்கள்லாம் பிடுங்குவோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் கூடமே நீங்கள் எடுத்து துறவாக போட்டுற வேண்டாங்க. எல்லாமே வந்து ஒரு பேக்கில் போட்டு கட்டி வச்சுருங்க. அப்போ அது ஒரு வாரத்தில் உங்களுக்கு தழையெல்லாம் உதிர்ந்துருங்க. அப்புறம் அந்த குச்சி எடுத்து வெளியே போட்டு அந்த தழையை எடுத்து கேரி பேக்கில் ஒரு லேயர் ரெண்டு லேயர் போட்டு நீங்கள் மண் போட்டு நீங்கள் அழகாக செடியை விதையை நடலாங்க. இது வந்து இன்னொரு மெத்தடுங்க. இதே மாதிரி காய்கறி வேஸ்ட்டும் அதே மாதிரி போட்டு வச்சு நீங்கள் லேயர் லேயராக காய்கறி வேஸ்ட்டை போட்டு மண் போட்டு விதையும் நடலாங்க. அதனால மெத்தேடு வந்து ரெண்டு மெத்தடு இன்னும் இருக்குதுங்க. எருவு இல்லைன்னா நம்மளால் வே மாடித்தோட்டமே நடத்த முடியாதுன்றதெல்லாம் கிடையாதுங்க. எருவுமே நானுமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருஷமாக தாங்க பயன்படுத்துகிறேன். அதுக்கு முன்னெல்லாம் நான் வெறும் கொக்கோ பிட்டு, இலை சரகு, காய்கறி வேஸ்ட்டு இது மூணு தாங்க நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் மண்புழு உரம், வேப்ப புண்ணாக்கு, இதை வச்சு தாங்க நான் மாடித்தோட்டமே நான் வந்து முதல்லாம் ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ இந்த ஒரு வருஷமாக தான் பார்த்தீங்கன்னா ஆட்டெருவு நான் போட்டு வளர்த்திட்டு வரேங்க. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாங்க. நான் இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதுலேயும் நம்மளால் பலன் அடைய முடியுங்க. மனம் தளர வேண்டாங்க. வாங்க பாவக்காய் பாருங்கள், பறிச்சுட்டே உங்கள்கிட்ட எல்லா காயும் பறிச்சுட்டே பேசிட்டுங்க. ஏன்னா நம்ம காய் பறிக்கிறத நீங்கள் கண்டிப்பாக கண்ணில் பார்த்துருவீங்க. ஆனால் நான் சொல்ல வேண்டிய விஷயத்தை என்னால் வீடியோவில் மட்டும்தாங்க பேச முடியும். அதனால் நான் காயை பற்றி அவ்வளோவா பேசாத, நான் கொடுத்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேங்க. நம்ம என்ன தான் மெசேஜில் டெக்ஸ்ட் பண்ணாலும் வீடியோவில் பேசுகிற மாதிரி விளக்கமாக உங்கள்கிட்ட என்னால் டெக்ஸ்ட்டில் பேச முடியாதுங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் வீடியோவிலையும் ஒரு தடவை விளக்கம் கொடுத்துட்றதுங்க. அப்புறம் அம்பிகா சிஸ்டரு, நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்கன்ற வார்த்தை கேட்டிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, நிறைய கமெண்ட் வந்து எனக்கு அதுவுமே ரிப்பீட்டடாக இருக்குதுங்க. நீங்கள் என்ன ஊருங்க சொல்லுங்கள், என்ன ஊருங்க சொல்லுங்கன்னே சொல்கிறீங்க. நான் வந்து ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலங்க நான் இருக்கிற ஏரியா. அது என்னுடைய ஊர் இதுதாங்க, சத்தியமங்கலம். உங்களுக்கு அது அந்த என்னுடைய ஊர் பேரையும் நான் உங்களுக்கு நான் சொல்லிட்டேங்க. ஏன்னா இந்த இந்த கேள்வி எனக்கு அடிக்கடிக்கு ரிப்பீட் ஆகுதுங்க. நீங்கள் என்ன ஊருங்க என்ன ஊருங்க அப்படின்னே கேட்குறீங்க. அதனால் நான் இருக்கிற ஊர் வந்து சத்தியமங்கலங்க.
அடுத்தது வாங்க, சொரக்காய் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். நல்லா நீல சொரக்காங்க. நல்லா கொடி மாட்டிகிட்டு இருக்குது பாருங்கள், எல்லாம் ஒன்றோட ஒன்று. இந்த முறை என்ன பண்ணலான்ட்டு இருக்கிறேங்க, எல்லா கொ கம்பியும் கழட்டிட்டு நல்லா நீட்டாக கம்பி கட்டி போல கொடி ஏற்றலான்ட்டு இருக்கிறேங்க. இந்த ஏப்ரல் மேக்கு அதுக்குள்ளே அறுவடையெல்லாம் முடியட்டுன்னு வெயிட் பண்ணுறேங்க. ஏன்னா இது பார்த்திங்கன்னா கொடி ரொம்ப தொங்கிடுச்சுங்க. ஏன்னா எல்லாம் அறுத்துக்குச்சுங்க, கம்பிலாம் அறுத்துக்குச்சுங்க. அதனால் ரொம்ப தொங்கிடுச்சுங்க. சரி, இந்த ஒரு பேட்ச் முடியட்டும், அடுத்த பேட்சுக்கு நம்ம இழுத்து கட்டிடலான்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி நிற்கிறேங்க. ஆனால் மாடி தோட்டம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, வாங்க அடுத்தது வந்து பொடலங்காவை பார்க்கலாம். மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மாடி ஃபுல்லாக பந்தல் போடுறதுல எனக்கு உடன்பாடு கிடையாதுங்க. ஏன்னா ஒரு மாடி தோட்டம் பார்த்திங்கன்னா மாடி ஃபுல்லாக பந்தல் போட்டு நல்லா கொடியை ஏற்றி நல்லா காய் பறிக்குவாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம போட்டோம்னா அதில் ஒரு எப்படி சொல்கிறதுன்னா அதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் இருக்குதுங்க. என்னென்னா நம்மளுக்கு வந்து மேலே பந்தலில் கொடி ஏறிறதுனால கீழே இருக்கிற செடிங்களுக்கு அவ்வளோவா வெயில் உரைக்காதுங்க. அப்படின்னும் போது நம்மளுக்கு செடியினுடைய வளர்ச்சியும் குறைஞ்சிருதுங்க, காய் கொடுக்குற இதுவும் கொஞ்சம் குறைஞ்சிருதுங்க. அதனால் அந்த மாதிரி எனக்கு பந்தல் அமைச்சு அடியில் செடி வச்சு வளர்த்தும் போது நம்மளுக்கு இந்த அளவுக்கு அறுவடை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வர்றது கஷ்டம்தான் நான் சொல்லுவேங்க. ஏன்னா எந்த ஒரு செடிக்குமே நல்லா வெயில் இருக்கணுங்க. அதனால தான் நான் வந்து இதை பெருசாக வந்து பந்தல் போட்டு பெருசாக வந்து அதை என்னால் பண்ண முடியுங்க. ஆனால் வந்து அந்த அளவுக்கு போனோம்னா தக்காளியோ கொத்தவரங்காயோ கத்திரிக்காவோ அப்புறம் மிளகாய், அதுக்கப்புறம் வெண்டைக்காய், லாங் பீன்ஸ் இந்த மாதிரி கொ கொடி ஐட்டத்துக்கு வேணால் கரெக்டாக வருங்க. ஆனால் அந்த கொடி இல்லாத காய்கறிகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காய் இவ்வளோ காய் அறுவடை பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க போயிடும். அதனால தான் நான் வந்து என்ன பண்ணுறது, அந்த பந்தல் மாடி ஃபுல்லாக போடுற திட்டத்தை எனக்கு அது பிடிக்காதே போயிடுச்சுங்க. ஏன்னா அது காய் நம்மளுக்கு அந்த அளவுக்கு அறுவடை எடுக்க முடியாதுங்க. வாங்க அறுவடை பார்க்கலாம். பாவக்காய் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ வருங்க. காய் ஒன்று பறிச்சிருக்குறேங்க, தக்காளி அது ஒரு கால் கிலோ வருங்க. கொத்தவரங்காயும் கால் கிலோ வரும், அவரைக்காயும் கால் கிலோ வருங்க. வீடியோவை கொஞ்சம் ஃபுல்லாக பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. என்ன ஏதுன்னு எனக்கு கமெண்ட்டு கொடுங்க. புடலங்காவும் ஒன்றரை கிலோவுக்கு மேலே வருங்க. சுரக்காயும் ரெண்டு கிலோ வருங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன சேனல் வளர்கிறதுக்கு நீங்களும் ஒரு பெரிதும் உதவியாக இருப்பீங்க. இதே மாதிரி என்னுடைய வீடியோங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்டில் நான் உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக வீடியோ போடுறேங்க. நான் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. காய் பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு கமெண்ட் கொடுங்க. பாய்.